Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? ஃபாதர் ஜோசப் அந்த ஊரோட சர்ச்சில் திருப்பணிக்கு சேர்ந்து ஒரு வருஷம் ஆகுது. ஆனா ஆலய ஆராதனைக்கு ஜனங்களே இல்லை, காலியா இருக்கும். எப்போவாது 1-2 பேர் வருவாங்க. ஃபாதர் ஜோசஃபும் தன்னோட தோள் பைய மாட்டிக்கிட்டு பைபிள் எடுத்துட்டு போய் ஊருக்குள்ள ஜனங்க கிட்ட எவ்வளோ பேசி பார்த்தார். யாரும் முன் வரல. இதுக்கெல்லாம் காரணம் ஆலயத்து பக்கத்திலே குடியிருந்த அந்த முரடனான லாரன்ஸ். அவன் அந்த பக்கம் யாரையும் வரவிடல. யாராவது வந்தாங்கன்னா, ஏய் இங்க உனக்கு என்ன வேலை, போ போ அப்படின்னு விரட்டி அடிச்சிடுவான். இதனால சர்ச்சுக்கு யாருமே வரல. ஜோசப் ஐயாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சும் ஒன்றும் பண்ண முடியல. அப்பதான் அந்த அசம்பாவிதம் நடந்துச்சு. ஓடி வந்து செக்ஸ்டன் சொன்னா, ஐயா அந்த லாரன்ஸை ஏதோ விஷப்பாம்பு கடிச்சிருச்சான் அப்படின்னு. இதை கேட்டோன்னே ஃபாதர் ஜோசப் ஓடி போய் லாரன்ஸ்க்கு முதலுதவி பண்ணி தன்னுடைய ஜீப்ல அவரை ஏத்திக்கிட்டு பக்கத்து ஊர்ல இருக்க ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தாரு. குறித்த நேரத்துக்குள்ள கொண்டு வந்து சேர்த்ததுனாலையும் டாக்டர்ஸும் சரியான நேரத்துல உதவி பண்ணி இப்போ லாரன்ஸ்க்கு உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. கண்ணை திறந்து பார்த்த லாரன்ஸ் ஃபாதர் ஐயா கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் லாரன்ஸ் ஊர் ஜனங்க சர்ச்சுக்கு வராம இருக்கக்கூடாதுன்னு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஆமாங்க, ஏய் என்ன லேட் பண்றீங்க, சர்ச்சுக்கு சீக்கிரம் வாங்க அப்படின்னு தான் இப்போ சர்ச்சு நிரம்பி வழியுது. ஃபாதர் ஜோசப் ஐயாவோட உள்ளமும் சந்தோஷத்தால நிரம்பிடுச்சு. ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில கூட சில காரியங்களை எதிர்க்கிறதுக்கு நம்ம பலம் போதாதது போல இருக்கும். நம்ம அந்த நேரத்துல துவண்டு போயிடுவோம். வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ. நியாயாதிபதிகள் 6:14. ஆமாங்க, சில காரியங்களை செய்யறதுக்கு என் பலம் போதாது, என்னுடைய ஞானம் போதாது, என் படிப்பு போதாது, என் அழகு போதாதுன்னு புலம்புறதை விட்டுட்டு உங்களுக்கு இருக்கிற இந்த பலத்தோட போங்க. நிச்சயமா வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். God bless you all.